Welcome to அறிவோம் ஆன்மீகம் சேனல். வாழ்க்கையில ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. ஒருத்தருக்கு மன பிரச்சனை, ஒருத்தருக்கு பணத்துல பிரச்சனை, ஒருத்தருக்கு உடல் ரீதியான பிரச்சனை இருக்கு. இந்த சேனல்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து ஆன்மீக ரீதியான தீர்வுக்கு உண்டான வழிவகைகளை தான் நாங்க சொல்ல இருக்கிறோம். முழு நம்பிக்கையோட இதை நீங்க பின்பற்றி வாழ்க்கையில எல்லா வளமும் பெற்று அந்த கடவுளோட அருளால நலமோட வாழணும் அப்படின்றதுதான் எங்களோட ஆசை. நம்ம எதை செஞ்சாலும் கணபதியை முதல்ல பிரார்த்தனை பண்ணிட்டு தான் நம்மளோட வேலையை நம்ம தொடங்குவோம். அதனாலதான் இன்னைக்கு நானும் கணபதியோட மந்திரத்தை சொல்ல இருக்கிறேன். இந்த மந்திரத்தை டெய்லி நீங்க காலையிலயும் மாலையிலயும் இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து நூத்தி எட்டு தடவை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் கண்டிப்பா விலகும். இதை நீங்க அனுபவபூர்வமாவே கண்டிப்பா உணரலாம். காலையில மாலையில சொல்றதை விட இன்னும் சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம். அதாவது நாலரை ஆறு நீங்க எந்திரிச்சு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா இன்னும் கூட மேலும் மேலும் சிறப்படைய வழிவகுக்கும் இந்த மந்திரம். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் ரீம் ஸ்ரீம் வம் வம் வல்லப கணபதையே தன வசி வசி ஸ்வாக. இதோட லைன் நான் வந்துட்டு இருக்க வீடியோல இருக்கு, பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இதை நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில மென்மேலும் உயர அந்த விநாயக பெருமான் நம்ம கூட துணையா இருப்பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி பல வீடியோஸ் தொடர்ந்து வர இருக்குது. கண்டிப்பா உங்களோட ஆதரவை கொடுங்க. வாழ்க வளமுடன்.